அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Harishmitha அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பெரியார் புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டை வழக்குங்க தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். Harishmitha என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களுக்கு வச்ச பேர் ஒன்று கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட மாட்டீங்க. மூணாவது பாயிண்ட், எப்போதும் உங்கள் சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. நாலாவது பாயிண்ட், முன்கோபியாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், எதுலையுமே பொறுமை நிதானம் இருக்காது. ஆறாவது பாயிண்ட், எல்லாருக்கூடையும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஏழாவது பாயிண்ட், யாருமே நம்மளை சரியாக புரிஞ்சுக்கிடலை அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் இருக்கும். எட்டாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். பத்தாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. 11வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 12வது பாயிண்ட், அவசர புத்தி இருக்கும். 13வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 14வது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகள் இருக்கும். 15வது பாயிண்ட், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 16வது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட உண்டு. 17வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினைச்ச கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 18வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. 19வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் நிம்மதி குறைவு உண்டு. 20வது பாயிண்ட், லவ் ஃபெயிலியராக இருக்கும். 21வது பாயிண்ட், உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க. அதன் காரணமாக தலைவலி, வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. 22வது பாயிண்ட், பிளட் ப்ரெஷர் மற்றும் இதய கோளாறால் அவதிப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. 23வது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. அதற்கு மாறாக அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். 24வது பாயிண்ட், பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 25வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 26வது பாயிண்ட், அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. 27வது பாயிண்ட், எதையும் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ண மாட்டீங்க. 28வது பாயிண்ட், மேரேஜ் லைஃப்ல பிரச்சனைகள் இருக்கும். 29வது பாயிண்ட், கணவருக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். 30வது பாயிண்ட், சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க. சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, குறை சொல்வீங்க. 31வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். 32வது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 33வது பாயிண்ட், ஒன்று அப்பா கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இல்லை இளம் வயதிலே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 34வது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 35வது பாயிண்ட், பழகுனவங்க எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. 36வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 37வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 38வது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அது அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளேயே அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 39வது பாயிண்ட், எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டுங்க. உங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு கண்ணு முன்னாடி தண்டனை கிடைக்கும். 40வது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 41வது பாயிண்ட், லைஃப்ல ஒரு முறை கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷன் வாசல்படி மிதிப்பீங்க.
42வது பாயிண்ட், கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். 43வது பாயிண்ட், வேலை பளு ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். 44வது பாயிண்ட், தாய் மாமாவுக்கு வந்து மேரேஜில் பிரச்சனைகள் இருக்கும். 45வது பாயிண்ட், யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 46வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உங்களுக்கு உண்டு. 47வது பாயிண்ட், வீடு கட்ட தடை தாமதங்கள் ஏற்படும். 48வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 49வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக குறைஞ்ச வயசில் ஒரு பெண் குழந்தை இறந்து போயிருப்பாங்க. அவங்கள கன்னியாக தெய்வமாக இருக்காங்கங்க. அவங்க அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் AT set அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சு வைக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி பண்ணிக்கோங்க. அவசியம் அதை செய்யணும். 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் Harishmitha என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் இவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.